அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் 2 தகவலாக பார்த்துட்ருக்கோம். பட் இந்த பதிவை நான் ஆர்கேல போடுறேன்னா இல்லை Ravikumar Somu சேனலில் போடுறேன்னான்னு தெரியல. எதில் வந்தாலும் தகவல் ஒன்று தான். எடிட் பண்ணுறேன், எதில் டைமிங் கிடைக்குதோ அது தகுந்த மாதிரி நான் போட்டுறேன். நான் ரொம்ப முக்கியமான தகவல். இன்றைக்கி இஸ்ரேல் என்ன பண்ணிட்டாங்க, காசாவுக்குள்ளார பெரிய அளவுக்கான ஒரு தாக்குதல். முகமது சின்வார், யாஹே சின்வாரோட தம்பி, அவர் தான் காசானுடைய அடுத்த கட்ட தலைவர். அடுத்த கட்ட தலைவரில் அவர் தான் இப்போது காசானுடைய தலைவராக இருக்கிறார். இந்த நெகோசியேஷன், அதாவது அமைதி ஏற்படுத்துறது, இந்த பிணைய கைதிகளை விடுவிக்கிறது, இந்த மாதிரி மிக முக்கியமான பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய தலைவர். அதுக்கு அடுத்த தலைவர் தான் அபு ஒபைதான்னு சொல்கிறவர். பட் இவங்க எல்லாம் தங்கி இருந்த உள்ள ஒரு அண்டர் கிரவுண்ட் பங்கர்ஸ் இருந்திருக்கு. அதில் ஒட்டுமொத்தமாக ஒரு 7லேருந்து ஒரு 8 குண்டு போட்டிருக்காங்க. இது பெரிய அளவுக்கான ஒரு தாக்குதலாக சொல்லப்படுகிறது. அடுத்தடுத்த நிகழ்வுகள் ரொம்ப பரபரப்பான ஒரு சூழ்நிலையாக இருக்குது. நேற்று தான் ட்ரம்ப் அவர்கள் வாயை வச்சார். என்ன சொன்னாருன்னா, அவ்வளோதான், அங்கே காசா வந்து இதுக்கப்புறம் ஹமாஸ் மீது தாக்கல் நடத்தாது, ரொம்ப ஸ்மூத்தாக போயிடும் அப்படின்னு இங்கே மட்டும் சொல்லலை, அங்கே சவுதி அரேபியாவிலும் போயிட்டு ஒரு கதையை விட்டார். பட் மனுஷன் அங்கே சொல்லி முடித்தாரோ இல்லையோ, இஸ்ரேல் வந்து இன்றைக்கி பெரிய ஒரு தாக்குதல். ஒரு மருத்துவமனை இருந்திருக்கு, அந்த மருத்துவமனையை ஆல்மோஸ்ட் தரைமட்டம் பண்ணியிருக்காங்க. அங்கே சுற்றி இருக்கக்கூடிய நிகழ்வுகள் இன்றைக்கி நேராக உங்களை நான் எங்கே அழைச்சிட்டு போகிறேன்னா காசாவுக்குள்ளார அழைச்சிட்டு போகிறேன். தயாராக இருந்துக்கோங்க. புல்லட் ப்ரூஃப் ஜாக்கெட்லாம் இருந்ததுன்னா போட்டு வாங்க. நீங்கள் பாட்டுக்கு அசால்ட்டாக உள்ளே வந்துடாதீங்க. ரொம்ப ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை. இத்தனை நாள் உங்களை தொடர்ந்து பாகிஸ்தான் இந்தியாவோட எல்லை பகுதியில் அழைச்சிட்டு போயிட்டு இருந்தேன் இல்லையா? பட் இங்கன்னா கூட பரவாயில்ல, ஸ்மூத்தாக இருக்கும் ஓரளவுக்கு. பட் அங்கே ரொம்ப ஒரு டஃப்பான சுச்சுவேஷனாக இருக்கும். எப்படி சமாளிக்க போகிறேன்னு தெரியல, சமாளிக்க போகிறீங்கன்னு தெரியல. வாங்க, உங்களை சம்பவ இடத்துக்கே கூட்டிகிட்டு போகிறேன் நான். வீடியோவில் பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். காசானுடைய தற்போதைய நிகழ்வுகள் நேராக உங்களை அழைச்சிட்டு போயிட்டேன் இல்லையா? அதனால் உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ பதிவு நான் சைடில் காட்டிடுறேன். இது வந்து ராஃபா எல்லை பகுதியை தாண்டி காசாவுக்குள்ளே நுழையும் போது எடுக்கப்பட்ட பதிவுகள் இது. அப்படியே சைடில் பாருங்கள். உங்களுக்கு இன்னொரு விஷயத்தையும் நான் உங்ககிட்ட பேசிடுறேன் நான். ஏன்னா இந்த தாக்குதலுக்கும் ட்ரம்ப் அவர்கள் வந்து ஒரு 3 நாள் சுற்றுப்பயணமாக 3 நாடுகளுக்கு போகிறார். Saudi Arabia, Qatar, UAE. Saudi Arabia May 13, Qatar வந்து மே 14, UAEக்கு வந்து 15ஆம் தேதி போகிறாரு. இப்போ சவுதி அரேபியாவில் அங்கே இருக்கிறார். அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுக்கும் இப்போ நடக்கிற சம்பவத்துக்கும் தொடர்பு இல்லை தான், ஆனால் தொடர்பு படுத்தக்கூடிய ஒரு சில விஷயங்கள். சரி, மனுஷன் சவுதி அரேபியா போனார். அவங்க ஒரு சில வீடியோ பதிவுலாம் பாருங்கள். அவங்க கொடுக்குற டீயும் குடிக்கல, காஃபியும் குடிக்கல. ஏன்னா அவர் ப்ரொடெக்ஷனும் சென்சிட்டிவ்னு சொல்ல முடியாது. அது என்ன சொல்லுவாங்க, ஒரு சிலர்லாம் வந்து செக் பண்ணிட்டு தான் அலோவ் பண்ணுவாங்க. அவ்வளோ டப்புன்னு அவ்வளோ சீக்கிரம் சாப்பிட மாட்டாங்க. அதனால் இந்த பக்கம் சல்மான் அவர்கள் வந்து உட்காந்து அது இது சாப்பிட்டுக்கிறார். முகமது பின் சல்மான் அவர்கள் அது இது சாப்பிட்டுக்கிறாரு. இவர் வந்து எதுவுமே சாப்பிடாம உட்காந்துருந்தார். சரி, இது மட்டுமா அப்படின்னா சல்மான் அவர்கள்கிட்ட வந்து எலான் மஸ்க் இன்ட்ரோடியூஸ் பண்ணுறாரு. அப்படி எலான் மஸ்க் இன்ட்ரோடியூஸ் பண்ணும்போது ரொம்ப பெரிய ஆள், ரிச்சர் தென் he, அவன் உங்களை விட பெரிய பணக்காரர் அவர் அப்படின்றாரு. இது போய் ஒரு நாட்டோட கிங்கு கிட்ட போய் இப்படி சொல்லாமான்னு எனக்கு தெரியல. சரி, அவர் அதிபராகிறாரு, அதனால் அவர் சொல்கிறது எல்லாமே கரெக்டாக தான் இருக்கும். நான் சின்ன பையன் தானே, அதனால் எனக்கு எதுவும் தெரியாது. அதனால் அவர் சொல்லியிருக்கலாம், உன்னை விட பணக்காரன் இவர் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னார். அதே யாருப்பா அது அப்படின்னு நினச்சிருப்பாங்க. அது இல்லாமல் இந்த ஒப்பந்தத்தில் அமெரிக்கானுடைய நிறைய நிறுவனங்கள் பலனம் அடைந்திருக்கிறாங்க. நேற்று கூட என்விடியா அப்படின்ற ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியோட பங்குகள் பெரிய அளவுக்கு உயர்ந்திருந்தது. ஏன்னா அவங்க இப்போ ட்ரம்ப்போட வரும்போது அக்ரிமெண்ட்லாம் போட்டாங்க. அந்த தகவலில் இரண்டு தகவலை மிகப்பெரிய தகவல் பேசினாருங்க. ஒன்று இந்தியாவை பற்றி, இன்னொன்று இஸ்ரேலை பற்றி அங்கே பேசினார். இந்தியாவை பற்றி என்ன சொன்னார்னா, இந்தியா பாக் போர் நிறுத்தத்தை ஏற்படுத்த வர்த்தகத்தை தான் பெருமளவு பயன்படுத்தினேன், என் தலையீட்டால் தான் தாக்குதல் நிறுத்தப்பட்டது, நான் சொன்னதுக்கு அப்புறம் தான் நிறுத்தினாங்க, ஒப்பந்தம் செய்வோம் வர்த்தகம் செய்வோம் என அழைத்தேன், உடனே தாக்குதலை நிறுத்தி விட்டார்கள், அடடடா இவர்கள் அல்லவா அப்படின்ற மாதிரி அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பேச்சு. ஏன்னா இந்த பேச்சுவார்த்தையில நாங்கள் வர்த்தகத்தை பற்றி பேசணும், நான் மிரட்டின உடனே இரண்டு நாடுகள் நிறுத்திட்டாங்க. இதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேர்த்தையும் ஒன்றா கூப்பிட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதா வேலை, வாங்க கைஸ் வாங்க வந்து சுட சுட சாப்பிடுங்க அப்படின்னா ரெண்டு பேரும் வந்து இவர்கிட்ட சாப்பிட்ருவாங்க. அதையும் வேற சொல்றாரு. சரி, இதுக்கு பதிலுக்கு இன்னைக்கு காலையிலே இந்தியனுடைய வெளியுறவு அமைச்சகனுடைய செய்தி தொடர்பாளர் சார்பாக சொல்லிட்டாங்க, பாகிஸ்தானுடைய முக்கிய விமான தளங்கள் மீது நாங்கள் தாக்கல் நடத்தினோம், அதற்கு அவங்க போயிட்டு பாகிஸ்தான் போயிட்டு அமெரிக்கா கிட்ட கெஞ்சி அவங்க வந்து ரெக்வஸ்டின் பேரில் தான் நாங்கள் நிறுத்தினோம், மற்றபடி அவங்க தலையிடவில்லை அப்படின்னு இந்தியா சார்பாக சொல்கிறாங்க. சரி, அந்த டாபிக் அப்படியே வச்சுக்கலாம். ஏன்னா பல விதங்கள், பல யூகங்கள், பல கணிப்புகள், பல கருத்து கணிப்புகள்லாம் இந்த இடத்துல வரும் நம்மளுக்கு, அது முக்கியம் இல்லை. இன்னொரு வார்த்தையே ரொம்ப முக்கியம். மனுஷன் இதையும் சொல்லிட்டு, அது மட்டுமா, இஸ்ரேல் காசா எவ்வளோ அடிச்சிட்டு இருந்தாங்க, நேற்று நாங்கள் வரோன்னு சொன்னேன், அவ்வளோதான், பார்த்தீங்களா, ஈடன் அலெக்சாண்டரை விடுவிச்சிட்டாங்களா, எந்த நிபந்தனையும் கிடையாது, எதுவுமே கிடையாது, விடுவிச்சிட்டாங்க. அதே மாதிரி தான் இதுக்கப்புறம் அவங்க தாக்கல் நிகழாது, நான் சொல்லிட்டேன், அடுத்த ஒப்பந்தம் வந்துருச்சுன்னாரு. மனுஷன் அவரை சொல்லி 5 நிமிஷம் கூட இல்லை, அடுத்தது இஸ்ரேல் தாக்கல் நடத்தினாங்க பாரு, ஒரு தாக்குதல், மிகப்பெரிய ஒரு தாக்குதல். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து இஸ்ரேல் இப்படி ஒரு தாக்கல் நிகழ்த்தினதா அப்படின்னா ரொம்ப நாள் ஆச்சு அது. ஏன்னா இதுக்கு முன்பு லெபனானுக்குள்ள இது மாதிரி நடத்தினாங்க. லெபனானுக்குள்ளார ஹமாஸ்னு வருது பாருங்க, ஹெஸ்புல்லானுடைய தலைவர் வந்து இதே மாதிரி ஒரு முக்கிய பிளேஸில் இருக்கிறாருன்னு சொல்லிட்டு ஒரு பங்கர்ஸ் பாம்பு வந்து யூஸ் பண்ணல, சுற்றி 4-5 பங்கர் பாம்ஸ் யூஸ் பண்ணாங்க. ஒட்டுமொத்த 4-5 கட்டிடங்களே தரைமட்டம் வாங்கினது. அதே மாதிரி தான் இந்த இடத்துல என்ன பண்ணாங்கன்னா கான் யூனிஸ் பகுதியில் இந்த தாக்குதல் நிகழ்த்தியிருக்காங்க. சரி, இந்த தாக்குதல் எதற்காக நிகழ்த்தப்பட்டது அப்படின்றத நம்ம சொல்ல வேண்டியது இருக்கிறது. இந்த தாக்குதல் முகமது சின்வார், யாஹே சின்வாரோட தம்பின்னு சொல்கிறாங்க. சரி, என்ன ஒரு மாறுதல் அப்படின்னா, அப்போ ட்ரம்ப் பேச்சை இவ்வளோ உதவி பண்ணுற அங்கே இஸ்ரேல் கேட்கல அப்படின்னும் போது நம்ம புரிஞ்சிக்கலாம, ஏதோ கிடைச்ச கேப்பில் சொல்கிறாரா இல்லை என்ன பண்ணுறாருன்னு மத்திய அரசும் தொடர்ந்து விளக்கங்கள் கொடுக்குறாங்க. இருந்தாலும் மனுஷன் வந்து சும்மாலாம் இல்லை, போகிற இடத்தெல்லாம் சொல்லி தள்ளுறாரு. இப்போ எங்கெல்லாம் போகிறாரோ, நான் தான் இந்தியா பாகிஸ்தான் போரே நிறுத்தினேன், வர்த்தகம் பண்ணலன்னு நிறுத்திட்டாங்கன்னு. இப்போ ஏதாவது போர் அடிச்சா நீங்கள் கூட ட்ரம்ப்பு கிட்ட ஃபோன் பண்ணி பேசினாலும் உங்ககிட்ட கூட சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நான் தான் நிறுத்தினேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்து இன்னும் 2 நாடுகள் இருக்குது, கத்தார்கிட்டையும் போகிறாரு, அடுத்து UAE கிட்டையும் போகிறாரு, அங்கேயும் சொல்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இந்த கோட்டசாமிக்கு சாரி நடுநிலை சாமிக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, அந்த 15ஆம் தேதி ஒரு ஆள் போக முடியல இல்லையா, அங்கே 2 தரப்புலையும் அமெரிக்கா வேணாம். ஐயோ மொத்தமாக சொன்னால் நீங்கள் டென்ஷன் ஆகிடுவீங்க. நான் உக்ரைன் ரஷ்யா விவகாரத்தில் இஸ்தான்புல்ல பேச்சுவார்த்தை நடக்குது, துருக்கியினுடைய இஸ்தான்புல்ல. அந்த பேச்சுவார்த்தையில் ஃபஸ்ட்டு ஒரு போகிறேன்னாரு, அங்கே அவர் போகலை. அதுக்கப்புறம் இப்போ என்னன்றாரு, இல்லை இல்லை என் டீம் எக்ஸாப் அனுப்புகிறேன் அங்கே பேச்சுவார்த்தை நடத்துறதுக்குன்றாரு. அங்கேயும் ஒரு நம்ம இல்லாமல் எங்கே அமைதி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது நாட்டாமை கொஞ்சம் கெட்ட பேர் ஆகிடும். என்னது இந்த உலகத்தில் அமெரிக்கா தலையீடு இல்லாமல் ஒரு நாடு அவங்களுக்கு அவங்களா சமாதானம் ஏற்படுத்திக்கிட்டு அப்போ எதுக்கு நான் நாட்டாமன் இருக்கிறது சொல்லுங்க நீங்கள். இல்லை எதுக்கு நான் நாட்டாமையாக இருக்கிறது? ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க, உங்கள் ஊரில் ஒரு பிராந்து ஒன்று கொடுக்குறாங்க, நாட்டாமை வந்து உட்கார வச்சிடுறீங்க, அவரும் வெத்தலையை போட்டு மெண்டு மெண்டு பக்கத்தில் கொண்டு பாக்ஸில் துப்புறதுக்குள்ள ஐயா நாட்டாமையா நாங்களே பேசிக்கிட்டோம் நீங்கள் கிளம்புங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நாட்டாமைக்கு டென்ஷன் ஆவாரா வாரா? அந்த மாதிரி சூழ்நிலையில் இப்போ அங்கேயே ஆள் அனுப்புறாரு இப்போ எங்கே இஸ்தான்புல்ல. ஆனால் கடைசி நேரத்தில் புட்டின் வரல, என் அசிஸ்டண்ட்டுக்கு அசிஸ்டன்ட் அனுப்புறேன்னு அவர் சொல்லியிருக்கிறார். அதெல்லாம் பெரிய பிரச்சனையாக இருக்குது. நம்ம ரவிக்குமார் ஆர்கே சேனலில் நம்ம டீட்டெயிலாக பேச போகிறோம். இப்போ நம்ம பேச வந்த விஷயத்தை நான் தெளிவாக சொல்லிடுறேன். நான் நேற்று இஸ்ரேல் என்ன சொன்னாங்க, இந்த ஈடன் அலெக்சாண்டர் அவர்கள் விடுவிக்கும் போது என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இல்லை இதுக்கப்புறம் நான் தாக்குதலை குறைக்க போகிறோம், அது இல்லாமல் இதுக்கப்புறம் பேச்சுவார்த்தை நடத்தலான் இருக்கோம் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு சில வார்த்தைகள் லைட்டாக விட்டார். அதனால் எந்த நிபந்தனையும் இல்லாமல் அக்டோபர் 7ஆம் தேதி அமெரிக்கன் இஸ்ரேலுடைய பிரஜை இவங்க கடத்திட்டு போனாங்களே எங்கிருந்து, அவரை வந்து விடுவிச்சிட்டாங்க. எந்த நிபந்தனையும் இல்லாமல் விடுவிச்சு இதுதான் முதல் முறை. அப்பயும் இஸ்ரேல் என்ன சொன்னாங்கன்னா, அமெரிக்காவுக்கும் நம்மளுடைய இராணுவத்திற்கும் மிகப்பெரிய ஒரு நன்றி, நம்ம கொடுத்த ப்ரெஷர், நம்ம கொடுத்த அழுத்தம், நம்ம கொடுத்த தாக்கல்னால தான் எந்த நிபந்தனையும் இல்லாமல் விடுவிச்சிருக்கிறாங்க. நாங்கள் சரி, வந்த ஆள் இருக்கிறார்ல ஈடன் அலெக்சாண்டர், அவர்கிட்ட விசாரிச்சிருக்கிறாங்க, நீ எங்கே தான் இருந்த எத்தனை நாளான்ட்டு. அவர் வந்து ஒரு பர்டிகுலரான இடத்த காட்டியிருக்கிறார், இங்கே தான் நான் இருந்தேன் அப்படின்னு உடனே இஸ்ரேல் இராணுவத்துக்கு ஷாக்கு. அது இல்லாமல் அவர் இன்னொரு தகவலும் கொடுத்துருப்பார் போல, வெளியே வந்தவர், என் கூட வந்து ஒரு குறிப்பிட்ட நபர்கள்லாம் இருந்தாங்க, ரொம்ப முக்கியமான பங்கர்ஸ் அது, நீங்கள் பக்கத்தில் தான் இருந்தீங்க அப்படின்ற ஒரு தகவலையும் சொல்லியிருப்பார் போல. உங்களுக்கு நான் இப்போ என்ன பண்ணுறேன், வரைபடத்தோடு எக்ஸ்பிளைன் பண்ணால் தான் உங்களுக்கு ரொம்ப கிளியராக புரியும்னு நினைக்கிறேன் நான். ஃபஸ்ட்டு முதல் வரைபடம் என்ன அப்படின்னா, அங்கே காசாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சூழ்நிலைங்க இதுதாங்க. இந்த கடைசியில் எகிப்தோட எல்லை பகுதி, அந்த பக்கம் எரிஸ் ஜோன்னுவாங்க, அது வந்து இஸ்ரேலினுடைய எல்லை பகுதி.
அந்த கத்திரிப்பூ கலர் எல்லாமே இஸ்ரேல் முழுமையாக தன் வசப்படுத்தியிருக்கிறது. அங்கே நோ கோ ஜோன் ஃபுல்லாக அவங்க இஸ்ரேலுடைய இராணுவம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து சிந்தூர் பொட்டு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த சிந்தூர் பொட்டு ராஃபா இந்த பகுதியெலாம் இருக்குல்ல, இது எல்லாமே இஸ்ரேல் அங்கே இருக்கக்கூடிய மக்களை வெளியேற்றிட்டாங்க. அது முழுமையாக அங்கே இல்லை. அப்புறம் அந்த செந்தூர் பொட்டை விட இன்னும் கொஞ்சம் பொட்டு வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள், இன்னும் கொஞ்சம் சிவப்பாக இருக்குது பார்த்தீங்களா. அது என்னென்னா இன்னும் கொஞ்சம் அதாவது படைகளை முன்னோக்கி போகிறாங்க. இப்போ அந்த கான் யூனிஷன் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, ராஃபாவுக்கு பக்கத்தில், இந்த இடத்துல தான் இன்றைக்கி இந்த தாக்கல் நடத்தியிருக்காங்க. ஒரு 6 பங்கர்ஸ் பாம்பர்னு சொல்லுவாங்க. இந்த பங்கர்ஸ் பாம்பர் அப்படின்னா எவ்வளோ பெரிய கட்டடமாக இருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு 300 இல்லை ஒரு 50லேருந்து 60 அடிக்கு உள்ளே போயிட்டு தான் அது வெடிக்கும். அது அதாவது மினி அணுகுண்டுன்னு மாதிரி சொல்லுவாங்க. அது மண்ணுக்கடியில் போயிட்டு அப்படி வெடிச்சோடனே ஒட்டுமொத்த கட்டிடமும் கீழே இறங்கிடும். அப்புறம் டயரி ஜோர் பகுதியை இப்போ நோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் காசானுடைய நார்த்து பகுதி, காசானுடைய நார்த்தையும் எகிப்தினுடைய ராஃபா எல்லை பகுதியும் இஸ்ரேலினுடைய முழு வசம் வந்ததாக சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லை, உங்களுக்கு நான் இன்னொரு வரைபடத்தையும் காட்ட விரும்புகிறேன். கடந்த 12, 13ஆம் தேதி ஒட்டுமொத்தமாக நடந்த தாக்குதலில் காசா பாலஸ்தீனுக்குள்ளே பாருங்கள் கடுமையான தாக்குதல். கடந்த 2 நாளில் 105 பேர் இறந்து போனதாக சொல்கிறாங்க. திடீர்னு பாலஸ்தீனத்துக்குள்ளே கடுமையான ஒரு தாக்குதல். உங்களுக்கு இன்னும் தெளிவாக சொல்லணும் அப்படின்னா அந்த எரிக் ஜோன் சொல்லுவாங்க இஸ்ரேல் பக்கத்தில், அந்த லைட்டாக பச்சை கலர் இருக்கிறது எல்லாமே இராணுவம் விமானத்தின் மூலமாக தாக்கல் நடத்தியிருக்காங்க. போர் விமானத்தின் மூலமாக தாக்கல் நடத்துறது தான் அந்த பச்சை கலர்லாம் இருக்கிறது. 2 இடத்துல ஒரு பெரிய போராட்டம் மாதிரி ஒரு பத்திரிகையாளர் கொல்லப்பட்டதாக சொல்கிறாங்க. அதுக்கு இஸ்ரேல் தரப்பில் அவர் அக்டோபர் 7ஆம் தேதி நடந்த தாக்குதலில் ஒரு வீடியோ எடுத்திருந்தார். அவர் பத்திரிகையாளரில் யாகே சின்வாரோட நெருக்கமான நபர் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு பெரிய போராட்டமாக நடந்தது. அது இறுதி ஊர்வலம் பெரிய அளவுக்கான க்ரௌடு அந்த இடத்துல இரண்டுன்னு இருக்குது, பெரிய ஒரு கேம்ப் ஒன்று இருக்குது. அந்த இடத்துல வந்து தாக்கல் நடத்தியிருக்காங்க. அடுத்தது சென்டர் பகுதி சொல்லுவோம். அந்த சென்டர் பகுதியில் ஒரு 3-4 இடத்துல தாக்கல் நடத்தியிருந்தாங்க. ஏன்னா இந்த பக்கம் அந்த பக்கம் கடக்காத மாதிரி. இப்போ எகிப்தோட எல்லை பகுதியில் ஒரு பெரிய தாக்குதல் நேற்று தான். கொஞ்சம் இந்த ரெட் கிரசன்ட் கொஞ்சம் மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவியெல்லாம் உள்ளே வந்தாங்க. இருந்தாலும் இன்னைக்கு தாக்கல் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து பாருங்கள், பாலஸ்தீன் கற்பனைக்கு எட்டாத ஒரு நிகழ்வாக இருக்கிறது. பெரிய பெரிய தாக்குதல் தொடர்ந்து போயிட்டு இருக்கு. 110லேருந்து 120 பேர் இறந்து போயிருக்கலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. அந்த அளவுக்கான பாலஸ்தீனத்தை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுது இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். இப்போ தான் நம்ம நிஜமான சம்பவத்துக்குள்ளே போகிறோம். எங்கே அப்படின்னா அங்கே காசாவுக்குள்ளே கான்யூனிஸ் பக்கத்தில் ஒரு பங்கர்ஸ் பாம் 7லேருந்து 8 போட்டிருக்காங்க போல். அது எங்கே இருக்குன்னா ஐரோப்பியன் ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கான்யூனிஸ் பகுதியில் ஐரோப்பியன் மருத்துவமனை, அந்த ஐரோப்பியன் மருத்துவமனைக்கு அடியில் தான் இருந்திருக்காங்கன்ற தகவலை கொடுத்துருக்காங்க. இந்த ஐரோப்பியன் மருத்துவமனைக்கு அடியில் இருந்திருக்காங்க அப்படின்னா இப்போ இவங்களுக்கு இஸ்ரேலுக்கு என்ன ஷாக்கிங்காக இருந்ததுன்னா, எங்கள் ஹாஸ்பிட்டல் மருத்துவமனையில் அவங்க வெளியே வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அவங்க இராணுவ தரப்பில் ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அந்த ஈடன் ஐரோப்பன் மருத்துவமனை, EU மருத்துவமனைன்னு சொல்லிட்டு அது கீழே இருக்கக்கூடிய அந்த லிங்க் ஒன்று சொல்கிறாங்க. இப்போ இவருக்கே தெரியலனாலும் மேலே ஹாஸ்பிட்டல் மருத்துவமனைக்கு வந்துட்டு போனேன் அப்படின்ற மாதிரி தகவலும் சொல்லப்படுகிறது. இந்த கீழே அந்த ஈடன் அலெக்சாண்டரை வந்து கீழே பங்கர்ஸ்ல இருந்து நான் அடிக்கடி மருத்துவமனைக்கு உடம்பு சரியில்லைன்னா நான் மேலே வந்துட்டு போனேன் அப்படின்ற தகவலும் சொல்லியிருப்பார்னு நான் நினைக்கிறேன் நான். ஏன்னா அதுக்கப்புறம் இந்த தாக்கத்தில் அவங்க எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. அடித்த உடனே அந்த மருத்துவமனை அப்படியே இறங்கிடுச்சு, மண்ணோட மண்ணாக இறங்கிடுச்சு அங்கே கீழே. இன்னும் இப்போ தகவல் என்ன அரசல் புரசலாக என்ன வருது அப்படின்னா, ஹமாஸ்னுடைய முக்கிய லீடர்ஸ் வந்து அதில் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குன்னாங்க. ஆரம்ப கட்டத்தில் நேற்று இரவெல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, மேபி அபு ஒபைதா அவர் தான் அடிக்கடி வந்து பேசுவார்ல, இந்த மூஞ்சி ஃபுல்லாக ஸ்காப் கட்டிக்கிட்டு வந்து பேசுவார்ல, அவரும் கூட இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் வாய்ப்புகள் இல்லை. ஆனால் முகமது சின்வார் அவர்கள், யாகே சின்வாரோட தம்பி வந்து கண்டிப்பாக இறந்து போயிருப்பாங்க 100% சொல்கிறாங்க. ஏன்னா இந்த தாக்குதல் வைக்கப்பட்ட இலக்குகள் இது எல்லாமே. இன்னொரு தகவல் என்ன சொல்கிறாங்கன்னா, இவரு உறுதிப்படுத்திட்டாங்க, ஹமாஸினுடைய இன்டீரியர் மினிஸ்டர் வந்து ஆன்டி டெரர் குரூப்ஸோட மினிஸ்டர் வந்து இறந்து போனதை உறுதிப்படுத்துகிறாங்க. ஸோ இந்த நிகழ்வெல்லாம் நடந்ததுக்கப்புறம் இந்த பக்கம் எமினிய ஹவுதிகள் என்ன பண்ணாங்கன்னா, இந்த ஒரு பெரிய ரெண்டு தடவை ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் மூலிமா தாக்குதல் முயற்சி பண்ணாங்க. மக்கள் ஓடி ஒளிஞ்சாங்க. ஆனால் அல்ஜசீராவே என்ன சொல்லிட்டாங்கன்னா, இல்லை இல்லை அதை சுட்டு வீழ்த்திட்டாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு பதற்றம் இருந்தது, சுட்டு வீழ்த்திட்டாங்கன்னா. இதில் ரொம்ப முக்கியமான விஷயங்க, இவங்க மிசைல்ஸ் மூலிமா தாக்கல் நடத்தும் போது சவுதி அரேபியாவில் அங்கே தலைவர் யார், நாட்டாம உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. அவர் பேசிட்டு இருக்கும்போது அவர் கிராஸ் பண்ணி தான் போகுது. இதே அமெரிக்காவுக்கு பெருத்த அடிதான் அது. ஏன்னா நான் சொன்னதை நான் சொல்லிட்டேன், இனி எந்த நிகழ்வுமே நடக்காது அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது இப்படி அனாந்து பார்த்தா மேலே மிசைல்ஸ் போயிட்டு இருக்கு இஸ்ரேல்கிட்ட. இவர் பேச்சை பாருங்க, எமினி அவதிகள் கூட கேட்கல, ஆனால் இந்தியாவும் பாகிஸ்தானும் என் பேச்சை கேட்டு நிறுத்திட்டாங்க அப்படின்னு திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கிறாரு. இதனாலேயே அவர் அந்த சொல்றதுனாலே இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இருக்கக்கூடிய ரிஃப்ட் பிளவுகள் வந்து அதிகமாக வந்துடும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா தொடர்ந்து எல்லா இடத்துலையும் இதையே சொல்லிட்டு இருந்தான்னு ஒரு வாரத்துக்கு சொல்லுவார். இதை தொடர்ந்தது ஒரு மாதம் கூட சொல்லுவார். அடிக்கடிக்கு அவங்க ஒய்ஃபு மெலினா ட்ரம்ப் அவர்களோட போதும் ஒரு நிறுத்துறீங்களா, சும்மா எப்போ பார்த்தாலும் இதே சொல்லிட்டு வேறு ஏதாவது டைலாக் சொல்லுங்கன்ற அளவுக்கு டென்ஷன் ஆகிற அளவுக்கு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். சரி, எகைன் நான் விஷயத்துக்கு வரேன். இப்போ இந்த ஃபுல்லாக இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தினாங்கல்ல, இரண்டு தாக்குதல் முயற்சிகளும் முறியடிக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. இப்போ நம்ம கன்க்ளூஷன் என்ன வரலாம்? இப்போ இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் அல்ஜசீரா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒட்டுமொத்தமாக 51 பேர் இந்த மிட் நைட்டில் இறந்திருப்பதாக சொல்கிறாங்க. 45 பேர் வூண்டடாக இருக்காங்கன்னு சொல்கிறாங்க.
அமெரிக்காவுடைய பிரசிடென்ட் இங்கே சவுதி அரேபியா விசிட் பண்ணும்போது இப்படி ஒரு தாக்குதல், அவர் வந்து தாக்குதலே நடக்காதுன்னு சொன்னதுக்கப்புறம் இந்த தாக்குதல் இருக்குது. அப்போ நெதன்யாகு அவர்கள் வந்து அமெரிக்காவை கண்டுக்கல. இதுவரை நடத்தப்பட்ட தாக்குதலில் 52,908 பேர் இறந்து போயிருக்காங்க. 1,19,721 பேர் வந்து காயமடைந்திருக்காங்க. ஒட்டுமொத்தமாக டெத்னுடைய ட்ரோல் பார்த்தோன்னா 61,700 பேர். இஸ்ரேல் தரப்பில் 1,139 பேர் இறந்து போயிருக்காங்க. இஸ்ரேல் தரப்பில் 1,139, அவங்க தரப்பில் I think 61,000 பேர் சம்திங் 700 பேர் பக்கம் இறந்து போயிருக்காங்க. சரி, இப்போ இந்த தாக்குதலுக்கு சீனா, ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய ஒரு சில நாடுகள் மற்றும் ஒரு சில நாடுகளை வந்து தனது கடும் கண்டனம். நிறுத்துறீங்களா இல்லையா, இல்லை என்ன பண்ண போகிறீங்க, யாரு கேட்டு நடத்துறீங்க, எங்களுக்கு உடன்பாடு இல்லைன்ட்டாங்க. கொஞ்ச நாளைக்கு, ஒரு நாளைக்கு முன்பு தான் நான் உங்ககிட்ட வீடியோ பதிவு போட்டிருந்தேன் ஆர்கே சேனலில். இந்த மாதிரி ட்ரக்கில் போகிறதுங்க வண்டி, ஏன்னா மக்கள் 3 மாதத்துக்கு மேலே உணவு இல்லாமல் தவிக்கிறாங்க. ஒரு நாளைக்கு 2 வேளை உணவு தான் அங்கே, தண்ணியை கட் பண்ணிட்டாங்க. ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு சூழ்நிலையில் அந்த ஒரு கைதியை விடுவிச்சதுனால நல்லெண்ண அடிப்படையில் உள்ளே அனுப்புகிறாங்கன்னு சொல்லிட்டு ஐநா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க, ரொம்ப ஆதங்கப்பட்டாங்க. எங்களுடைய உழைப்பு வந்து வீண் போகலன்ற மாதிரி சொன்னாங்க. திடீர்னு இப்போ தாக்கல் நடத்தி திரும்பி போன வண்டியை ரிட்டர்ன் எடுங்கன்ட்டாங்க. கரெக்டாக பாதி தொலைவு போயிருக்குங்க. அதாவது எகிப்திலிருந்து இவங்க ஜோன் சொல்லுவாங்க, அது எரிக் ஜோன் மாதிரி இவங்க செக் பண்ணுற இடத்த வரைக்கும் போயிடுச்சு. அதுக்கப்புறம் உள்ளே விட வேண்டிய சூழ்நிலை, தாக்குதல் அப்படியே ரிட்டர்ன் அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் ஐநா என்ன கேட்குறாங்க, யூகே என்ன கேட்குறாங்க, கொஞ்சம் விடுங்க, உள்ள மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகளை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு தான் ஆகணும், விடுங்கோ விடுங்கோ அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. பட் இஸ்ரேல் என்ன ஃபைனலாக முடிவு எடுத்திருக்காங்கன்னா, அமைச்சரவையில் எல்லாமே இனி காசாவை முழுமையாக தாக்கல் நடத்துவது என்பதை முழு முடிவாக எடுத்துட்டாங்க. இன்னும் அதிகமான இராணுவத்தை களத்தில் இறக்கியிருக்காங்க நேற்று இரவு இருந்து. இன்னும் பார்த்தோம் அப்படின்னா இப்போ தாக்குதல் வந்து கண்ணா பின்னான்னு போயிட்டுருக்கு. நம்ம கற்பனைக்கும் அப்பாற்பட்ட தாக்குதல் அங்கே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. மிக அதிகமான உத்தரவு கொடுக்கப்பட்டிருக்கிறது. சவுதி அரேபியாவில் அங்கிருந்து ஒரு நார்மல் ரிலேஷன்ஷிப், இதுக்கப்புறம் இஸ்ரேல் குட் பாய்ஸாக இருப்பாங்க. இஸ்ரேல், சவுதி அரேபியா, இந்தியா மூன்றும், இந்தியானே வருது பாருங்க, இஸ்ரேல், சவுதி அரேபியா, அமெரிக்கா மூன்றும் இணைந்து நம்ம குட் பாய்ஸாக இருக்கலாம், பெரிய அளவுக்கு நன்மை பயக்கலாம்னு சொன்ன இந்த சமயத்தில் இஸ்ரேல் வந்து கண்மூடித்தனமான ஒரு தாக்குதல். இது வந்து சவுதி அரேபியாவுக்கும் ஒரு பேக்ட்ராப்பாக கூட இருக்கலாம். ஏன்னா அவங்க இஸ்லாமிய நாடுகள்லாம் ஒன்று சேர்ந்து இஸ்ரேலுக்கு தனது கடும் கண்டனத்தை தெரிவிக்கிறாங்க. இஸ்ரேல் இல்லைன்னா அமெரிக்கா இல்லைன்னா இஸ்ரேல் கிடையாதுன்றது உலகம் முழுவதும் தெரியும், சின்ன பசங்களுக்கு கூட தெரியும். அப்படி இருக்கும்போது இவர் போயிட்டு ஒரு 750 பக்கம் பில்லியன் அளவுக்கான ஒப்பந்தம், ஆல்மோஸ்ட் 1 ட்ரில்லியன் நெருங்கிருச்சுன்றாங்க. ஆயுதம் மட்டுமே 640 பில்லியன் அளவுக்கான ஒரு ஒப்புதல். அதே இல்லாமல் இந்த சவுதி அரேபியா பேக்டு ஃபோர்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க, எமினி ஹவுதிகளோட ஒரு சில பிளேஸில் வந்து தாக்கல் நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க கடந்த 2 நாட்களாகவே. எப்போ இவங்க அந்த குரூப்ல இருந்து வெளியே வர ட்ரை பண்ணுறாங்களா, இல்லை அமெரிக்கா பக்கம் சாயறாங்களா இல்லை நான் நடுநிலை வைக்கிறேன்னு சொல்கிறாங்களான்றது இன்னொரு கேள்விக்குறியாக இருக்குது இந்த இடத்துல. அப்போ சவுதி அரேபியா, கத்தார், UAE இவங்க எல்லாம் பெரிய அளவுக்கு இனி இஸ்ரேல் எதிர்க்கிறதுக்கு வாய்ப்பெல்லாம் இல்லை. அப்பப்போ தூங்கி எந்திரிச்ச உடனே அவங்க துருக்கி மாதிரி, இப்போ துருக்கி அதிபர் எர்டோகன் என்ன பண்ணுறாரு, கடும் கண்டனம் தெரிவிச்சுட்டு ஏப்பா இன்னைக்கு வேலை முடிஞ்சாப்பா போகலாம் போய் நம்ம வேலையை பார்க்கலாமான்னுவாரு. திரும்பி ஐயா அடுத்த நாள் எந்திரிச்சேன்னா ஏப்பா இஸ்ரேலுக்கு கண்டனம் தெரிவி, ஐயோ என்ன இல்லைங்க ஐயா போட்டுரு ரெண்டு கடும் கண்டனம்னுவாரு, அடுத்து வேலையை பார்ப்பாரு. ஆனால் எந்த தடைகளும் எதுவும் பண்ண மாட்டாங்க. ஆனால் இன்ன வரைக்கும் இஸ்ரேல் வந்து சவுதியினுடைய எல்லை பகுதியில் தான் பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும், காசாவுக்குள்ள தாக்கல் நடத்துகிற விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் எந்த இஸ்லாமிக் நாடுகளும் முழுமையாக எல்லாம் இல்லை, சும்மா பேருக்கு கடும் கண்டனம். நம்ம ஊர் அரசியல்வாதி கவுன்சிலர் எல்லாம் போயிட்டு இந்த போராட்டம் தெரிவிக்கும் போது கண்டனம் தெரிவிப்பாங்கல்ல, அந்த மாதிரியான கண்டனங்கள் மட்டுமே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்ற ஒரு தகவலையும் இந்த இடத்துல நான் உறுதியாக சொல்ல முடியும். ஏன்னா இன்னைக்கு நடக்கிற நிகழ்வுகள் மீதியெல்லாம் குறுக்க இந்த கௌசிக் வந்தான்ற மாதிரி இன்னொரு நாடு வந்து ஓடி வந்திருக்கு, சிரியா. சிரியானுடைய அல் சஹாரா என்ன பண்ணிட்டாரு, அமெரிக்காவுக்கு ஐயா எங்களையும் கொஞ்சம் கண் திறந்து பாருங்க, உக்ரைனில் மட்டுமா இருக்கிறது வளங்கள், எங்கள் நாட்டில் அதை விட அதிகமான வளங்கள் இருக்கிறது, எங்களிடம் என்ன இல்லை, எண்ணெய் வளங்கள் இல்லையா, இல்லை என்ன வளம் இல்லை எங்கள் திருநாட்டில், ஏன் இந்த கண் வைக்கவில்லை எங்கள் திருநாட்டில் அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமாக அடுக்கு மொழியில் பேச ஒரு கடிதம் ஒன்று எழுத. அதனால் அமெரிக்கா என்ன சொல்லிட்டாங்க, ஒன்றும் என்னப்பா அங்கேயும் நம்ம எடுத்துட வேண்டியதுதான், என்னத்தை மினரல்ஸ் எல்லாம், ஏன்னா சிரியாவில் நிறைய அளவு மினரல்ஸ் இருக்குது. ஏற்கனவே என்ன பண்ணாங்கன்னா அமெரிக்கானுடைய ஒரு சில படைகள்லாம் அங்கே டயர் ரிசோர்னு சொல்லுவாங்க, அங்கிருந்து எண்ணெய் வளங்கள்லாம் எடுத்துகிட்டு போனாங்க. அது இல்லீகலாக இருந்தது. இப்போ என்ன கேட்குறாருன்னா, லீகலாக நாங்களே உங்களுக்கு கொடுக்குறோம், மேக்சிமம் உங்களால் என்ன அளவுக்கு எடுத்துக்க முடியுமோ எடுத்துக்கோங்க, எடுத்துகிட்டு மிச்சம் மீதி தான் எங்களுக்கு கொடுங்க, ஆனால் எங்களுக்கு பொருளாதார தடைகளை நீக்குங்கன்னு கேட்டிருக்காங்க. இன்னைக்கு காலையில் ஒரு குட் நியூஸ் செலிப்ரேஷன் பார்த்துக்கோங்க. இன்னைக்கு டமாஸ்கஸில் பட்டாசை வெடிச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. உங்களை கூட கூப்பிட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன், போயிருந்தீங்கன்னா கேக் அது மாதிரிலாம் கூட கூப்பிட்டுருப்பாங்க. அந்த அளவுக்கான ஒரு செலிப்ரேஷன் அங்கே பயங்கரமான எலே கொண்டாடுங்களே போடுங்களே வெடியே அப்படின்ட்டு. ஏன்னா அமெரிக்கா மட்டும் சிரியா மீது கூட பொருளாதார தடையை நீக்கிட்டாங்கன்னா அது சரியான ஒரு பாசிட்டிவாக அமையுன்னு பார்க்குறாங்க. பட் இஸ்ரேலுக்கு கொஞ்சம் மன கஷ்டமாக இருந்தால் கூட இஸ்ரேல் என்ன நினைப்பாங்கன்னா, அவ்வளோதான், அமெரிக்கானுடைய பெரும்பாலான நிறுவனங்கள் உள்ளே வந்துட்டாவே தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துடலாம். ஏன்னா அல் சகாரா அவர்கள் ஏற்கனவே சொல்லிட்டே இருக்கிறார், இல்லை இல்லை நான் கொஞ்சம் இஸ்ரேலுக்கிட்ட குட் பாய்ஸாக தான் இருக்குன்ற மாதிரி சொல்கிறாரு. பட் இஸ்ரேல் வந்து துருக்கி உள்ள வரதான் பிடிக்கல சிரியாவுக்குள்ளார, அதனால் அங்கே பிரச்சனையாக இருக்குது. இருந்தாலும் மக்கள் கொண்டாடத்தில் இருக்கிறாங்க. அமெரிக்கா பொருளாதார தடை நீக்கிட்டாவே சிரியானுடைய வளர்ச்சியை யாராலையும் தடுக்க முடியாது அதுக்கப்புறம் நினச்சிட்டு இருக்காங்க. சரி, அது அவங்கவுங்களுடைய தனிப்பட்ட எண்ணங்களும் கூட. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK அல்லது Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.